அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோல நாம பசு சாணத்தையே தங்கமாக மாற்றிய ஞாயிற்றுக்கிழமையான இன்றைய விரதம் பற்றி உங்களுக்கு தெரியுமா? எதிரி நம்ம முன்னாடி மாட்டிக்கிட்டாங்கன்னா உண்மையிலேயே மனசுக்குள்ள நாம எவ்வளவு சந்தோஷப்படுவோம். அப்படி உங்களுடைய எல்லா எதிரிகளையும் வீழ்த்தணுமா அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமையில விரதம் இருந்து சூரிய பகவானை வழிபடுங்க. எப்பேற்பட்ட எதிரியா இருந்தாலும் சூரியனை போல நின்னு அவங்கள காலி செஞ்சிடலாம். நீங்க எதிரியை வீழ்த்த நினைச்சீங்கன்னா சூரிய பகவானை வழிபாடு பண்ணணும். சூரியன் தான் மிகப்பெரிய நட்சத்திரம். இந்த பிரபஞ்சத்துக்கே ஆற்றலை தரக்கூடியவர்னா அவர்தான். இந்த சூரியனை வழிபட்டவங்களுக்கும் அவங்க நிச்சயமாக போதுமான ஆற்றலை கொடுத்து வெற்றி பெற செய்வார் அப்படின்னு நம்புறாங்க. நீங்களும் நம்புங்க, நம்பிக்கை இருந்தா நம்புங்க. இந்த விரத முறைகளை பத்தி நாம தெரிஞ்சுக்கலாம். சூரிய விரதம் இருக்கலாம்னு முடிவு பண்ணீங்க அப்படின்னா காலையிலேயே சூரிய உதயத்துக்கு முன்னாடி எழுந்து பிரம்ம முகூர்த்தத்துல தலைமுழுகி குளிக்கணும். நீங்க பூஜை செய்ய போற இடத்த நல்லா சுத்தம் பண்ணிக்கணும். அர்ச்சனை தட்டை தயார் செய்து வச்சுக்கோங்க. அதுல கொஞ்சம் அரிசி, குங்குமம், சிவப்பு நிற மலர்கள், இதுல சிவப்பு நிற மலர்கள், அது மட்டும் இல்ல ஏதாவது ஒரு பழம், வாழைப்பழமா இருக்கலாம், இல்ல ஆப்பிள், ஆரஞ்சு, இந்த மாதிரி முக்கணில உள்ள அந்த மா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த பழத்தை கூட நீங்க வைக்கலாம். அதாவது மாம்பழத்தை கூட நீங்க வைக்கலாம். எல்லாத்தையுமே நீங்க வந்து வச்சுக்கலாம். அடுத்ததான் விளக்கு வந்து நீங்க ஏத்திட்டு அதை சூரியன் உதிக்கிற திசை நோக்கி வச்சு ஒரு சின்ன சொம்புல வச்சிருக்கிற தண்ணீரை எடுத்து சூரிய பகவானை நோக்கி வழிபட்டுக்கிட்டே அந்த அர்ச்சனை தட்டின் மேல அந்த தீர்த்தம் போல வந்து அதை தெளிச்சு விடணும். பூஜை முடிந்த உடனே நீங்க சாப்பிட வேண்டியது ஏதாவது இனிப்பு வகையா இருக்கணும். குறிப்பா வெல்லம் சேர்த்து செய்யப்பட்ட இனிப்பை நீங்க சாப்பிடலாம். அதுக்கப்புறமா மாலை வரைக்கும் தண்ணீர், பால் தவிர வேற எதுவுமே சாப்பிடாதீங்க. உடல்நிலை சரியில்லை அப்படின்னா நீங்க வேலை வேலைக்கு வந்து உணவு எடுத்துக்கிட்டு கூட நீங்க கடைபிடிக்கலாம். காலை முதல் மாலை வரை சாப்பிடாம விரதம் இருந்துட்டு மாலையில சூரிய அஸ்தமனத்துக்கு முன்பாக நல்லா சாப்பிடணும். ஒருவேளை நீங்க சூரிய அஸ்தமனத்துக்கு முன்பாக சாப்பிடலன்னா கட்டாயமா அன்றைய நாள் முழுக்க சாப்பிடக்கூடாது. அடுத்த நாள் காலை சூரிய உதயத்துக்கு அப்புறம் தான் நீங்க சாப்பிடணும். அடுத்ததா பசுஜானம் தங்கமான கதையை பத்தி இப்ப நான் சொல்றேன். ஒரு ஊர்ல மூதாட்டி ஒருத்தர் தினமும் அதிகாலையில எழுந்து குளிச்சுட்டு சூரியனை வழிபடுறது வழக்கங்க. அப்போ ஒரு நாள் பூஜை செய்யும் போது அந்த இடத்த வந்து பாத்தீங்கன்னா பசுவோட சாணத்தை வச்சுதான் வந்து அப்படி முழுகுவாங்க. அவங்க கிட்ட சொந்தமா பசு கிடையாது, பக்கத்து வீட்டோட பசுவில இருந்து தான் சாணம் எடுத்துட்டு வந்து முழுகுவாங்க. சோ இதை தொடர்ந்து அப்படியே தொடர்ந்துகிட்டே இருந்துச்சு. இதை பார்த்து பொறாமை கொண்ட பக்கத்து வீட்டுக்காரம்மா அன்னைக்கு இரவே தன்னுடைய பசுமாட்டை பிடிச்சு வீட்டுக்குள்ள கட்டி போட்டுட்டாங்களாம். அடுத்த நாள் அதிகாலை எழுந்து சாணம் எடுக்க போன மூதாட்டிக்கு பெரிய அதிர்ச்சி காத்திருந்தது. பசுவை காணல. சாணம் கிடைக்காத கவலையில சோகமா திரும்பின பாட்டி அன்னைக்கு பூஜை செய்யல. அன்றிரவு அவருடைய கனவுல தோன்றி சூரிய பகவான் ஏன் நீ எனக்கு பூஜை செய்யலன்னு கேட்டாராம். அதுக்கு அந்த பாட்டி நடந்த கதையை முழுக்க விவரிச்சாங்களாம். அதுக்கப்புறம் சூரியன் அந்த பாட்டிக்கு ஒரு பசுமாட்டை கொடுக்கிறாரு. அது முழுக்க முழுக்க தங்கமாக சாணத்தை போடுற மாடு. இது அந்த பாட்டிக்கு தெரியவே தெரியாது. வெளியில பசுமாட்டை கட்டியிருந்தாங்க. அதை எப்படியோ அந்த பக்கத்து வீட்டு பெண் கண்டுபிடிச்சிட்டா.
எப்படியாவது இன்னைக்கு பசுவை மாத்திடணும் அப்படின்னு திட்டம் போட்டிருக்காங்க. ஆனா அதுக்குள்ள மழை வர்றது மாதிரி இருக்கவே பாட்டி பசுவை தன்னுடைய வீட்டுக்குள்ள கட்டி போட்டுட்டாங்க. அன்னைக்கு இரவு வீட்டுக்குள்ள பசு சாணம் போட்டுதான். அப்பதான் அந்த பாட்டிக்கு இந்த பசு சாணத்தை தங்கமா போடுது அப்படின்னு தெரிய வந்தது. உடனே இதை பார்த்து எரிச்சல் அடைந்த பக்கத்து வீட்டு பெண் என்ன பண்றாங்க, தன்னுடைய கணவனை அழைச்சு உடனடியா அரசன் கிட்ட போய் அந்த பாட்டியோட பசுவை பற்றி சொல்லிட்டு வா அப்படின்னு கட்டளை போடுறாங்க. அதே மாதிரியே அவரும் பண்ணிடுறாரு. இந்த செய்தியை கேள்விப்பட்ட அரசன் உடனே அந்த பசுவையும் பாட்டியையும் அழைச்சிட்டு வரும்படி காவலர்களுக்கு ஆணையிடுறாரு. அவங்களும் அழைச்சிட்டு வரவே விசாரணை மேற்கொள்ளப்படுது. அப்போ நடந்த கதையை பாட்டி சொன்னாங்களாம். ஆனா அரசன் நம்பவே இல்லை. யார்கிட்ட கதை சொல்ற அப்படின்னு சொல்லி அந்த மாட்டை புடுங்கிக்கிட்டாராம். அன்னைக்கு இரவு அந்த அரசனுடைய கனவுல சூரிய பகவான் தோன்றி, நாளை காலையில அந்த பசுவை பாட்டியிடம் கொடுத்துடு, இல்லைன்னா உன்னுடைய சாம்ராஜ்யத்தையே அழிச்சிடுவேன் அப்படின்னு சொன்னாராம். உடனே பயந்து போன ராஜா பாட்டியோட வீட்டுக்கு தானே நேர்ல போய் பசுமாட்டை கொடுத்துட்டு தானும் ஆசி பெற்றுட்டு வந்தாராம். உடனே பயந்து போன ராஜா பாட்டியோட வீட்டுக்கு தானே நேர்ல போயிட்டு பசுமாட்டை கொடுத்துட்டு தானும் ஆசி பெற்று வந்தாராம். இந்த கதையிலிருந்து என்ன தெரியுது சொந்தங்களே? தன்னை எதிர்க்கும் எதிராளி அரசனாகவே இருந்தாலும் ஞாயிற்றுக்கிழமை விரதம் இருந்து சூரிய பகவானை வழிபட்டா எதிரிகள் வீழ்ந்து போவாங்க. அத்தகைய மகத்துவம் வாய்ந்ததுதான் இந்த ஞாயிற்றுக்கிழமை சூரிய விரதம். இதை நீங்க கடைபிடிச்சீங்கன்னா கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையிலையும், ஏன்னா நம்ம நல்லா வரதை பார்த்துட்டு எதிரிகள் அங்கங்க வரதான் செய்வாங்க, ஆனா அந்த எதிரிகளையும் வந்து தவிர்த்துடுவாங்க இந்த சூரிய பகவான். சரிங்க, இப்ப நான் சொன்ன இந்த தகவல் மேல உங்களுக்கு நம்பிக்கை இருந்ததுன்னா நீங்க ட்ரை பண்ணி பாருங்க, முயற்சி பண்ணுங்க. மேலும் அந்த பாட்டிக்கு ஒரு அதிசயம் நடந்தது இல்லையா, அதே மாதிரி சூரிய பகவானை வழிபட்டு உங்களுக்கு என்ன அதிசயம் உங்க வாழ்க்கையில் நடக்கணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படிங்கறத கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம பதிவு பண்ணுங்க. மேலும் இது போன்ற அருமையான ஆன்மீக வீடியோகளுக்கு நீங்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களின் வந்து சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது. அதுவரை நன்றி, வணக்கம்.